அன்புடையீர் வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனல் சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மேலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்துக் கொள்பவர்களுக்கும் உலகத் தமிழருக்கும் நம் தமிழக மக்களுக்கும் நண்பர் உற்றார் உறவினர்களுக்கும் பொங்கல் வாழ்த்தை கூறிக்கொள்கிறேன். மேலும் பொங்கல் என்றால் என்ன? பொங்கல் என்றால் செழித்தல்னு பேர். பொதுவாக ஒரு வீட்டில் பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சும் போது பால் பொங்கணும் அப்படிங்கும். பால் பொங்கிட்டான் பாரு, பால் பொங்கணும் அப்படிங்கும். அது பொங்கல்னா தூய தமிழில் செழித்தல் வரும். செழித்தல்ங்கிறது இந்த உத்தராயண காலத்தில் தை 1ஆம் தேதி சூரிய பகவானுக்கு நாம் படைத்து அந்த சூரிய பகவானை வரவேற்கோம். சூரிய பகவான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்கிறார். அதாவது தஷ்டாயனத்திலிருந்து உத்தராயணத்திற்கு, தஷ்டாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது. சூரியன் பிரகாசமாக நமது மக்களுக்கு அருள் பாலிக்க வருகிறார். அந்த காலகட்டத்தை, அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலம் நாம் பொங்கல் விடக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஆக இந்த வருடம் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் 14 நாழிகை 55 வினாடியில், அதாவது மதியம் 12:40க்கு பெயர்ச்சியாகிறார். அந்த காலத்தில் நாம் பொங்கலிடுவது சாலச் சிறந்தது. எனவே பொங்கலிடக்கூடிய நேரம் 12 முதல் 1 மணிக்குள் இட வேண்டும். 12லிருந்து 1 மணி வரை குரு ஓரை வேறு. ஆக இந்த சுப நேரத்தில், அதாவது 12 முதல் 1 மணிக்குள் பொங்கலிட்டு சூரிய பகவானை வரவேற்று நாம் இல்லங்கள் வாழ்வுகள் எல்லாமே செழிப்பாக இருக்கவும் மக்கள் எல்லோரும் செழிப்புடன் வாழ சூரிய பகவானை வரவேற்று கொண்டாடும் இந்த நன்னாளே பொங்கல். எனவே அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.